La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 60. மதீனா நகரம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய அளவிலே அந்த சமூகத்திற்கான எதிர்கால திட்டமிடலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு திட்டமிடலோடு அல்லாஹுடைய தூதரை எதிர்கொள்வதற்கு யூதர்கள் ஒரு பக்கம் தயாராகி கொண்டிருந்தார்கள். அந்த யூதர்கள் பனு குரைலா குலத்தைச் சேர்ந்தவர்கள். அதிலே முக்கியமான தலைவர்கள் ஒரு 3 பேர். ஒவ்வொரு மாநகரமாக போய் பேசுகிறார்கள். அதிலே ஒரு மாநகரம் மக்கமா நகரம். மக்கமா நகரத்தில் போய் குறைஷிகளை அழைத்து, குறைஷி முஷ்ரிக்குகளை அழைத்து என்ன பேசுகிறார்கள் என்றால், எப்படியாவது முஹம்மதையும் அவருடைய கூட்டத்தையும் அழித்து விட வேண்டும். உங்களையும் உங்களிடத்திலும் போர் புரிந்திருக்கிறார், எங்களிடத்திலும் போர் புரிந்திருக்கிறார். நாங்கள் ஒரு காலத்திலும் முஹம்மதை விடுவதாக இல்லை, நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள், நாம் போர்க்களத்திலே சந்திப்போம் என்று அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அதே அழைப்பு கொடுக்கிறார்கள். அதே போன்று ஹத்துஃபான் குலம், யூத குலவி, அந்த யூத குலத்தார்கள் அங்கிருந்து ஹத்துஃபான் குலத்தாரிடம் சென்று அவர்களையும் போருக்கு அழைக்கிறார்கள். இப்படி சின்ன சின்ன கிராமங்களாக போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். இன்றைக்கு RSS எப்படி பிரச்சாரம் செய்கிறார்களோ, 100 ஆண்டுகளாக எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ, இதே சேட்டையை யூதர்கள் செய்கிறார்கள். இவர்களும் யூதர்களிடத்திலே கற்றுக் கொடுத்து வந்தவர்கள் தானே, அதை செய்தார்கள் யூதர்கள். எல்லா கிராமங்களிலும் ஆட்களை திரட்டி கொண்டு நேராக மதீனா நகரத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு செய்தி வந்து சேருகிறது, மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தை சந்திக்க இருக்கிறோம் என்று. அந்த போருக்கு பெயர் வைக்கப்பட்டது ஹந்தக் என்று பெயர் வைக்கப்பட்டது. அந்த யுத்தகலம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள், நபித்தோழர்கள் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய உத்தரவிலே அந்த யுத்தகலம் ஆரம்பமாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த யுத்த களத்திற்காக தயாராகுவதற்கு முன்னால் ஒரு மஷூராவை செய்கிறார்கள். அந்த மஷூராவிலே எல்லா நபித்தோழர்களும் அமர்ந்திருக்க சல்மான் ஃபாரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ஆலோசனை சொல்கிறார், எங்களுக்கும் இப்படி நெருக்கடியான போர்க்களம் வரும் பொழுது மதீனா நகரம் மத்திய பகுதியிலே இருக்கிறது, அதை சுற்றி தாக்கினால் எந்த ஒரு பதிலடியும் கொடுக்க முடியாது, அடியை வாங்கி கொண்டு அவர்களிடம் சரணடைவதை தவிர வேறு வழியே கிடையாது. இதே போன்று நாங்களும் ஒரு சூழலை சந்தித்தோம். அப்பொழுது நாங்கள் அகழ் தோண்டினோம். அகழ் என்று சொன்னால் எல்லா மக்களும் இறங்கி செய்ய வேண்டிய அடிப்படை பணி அது. போருக்கு முன்னால் அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஆலோசனை சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த போர்க்களத்திற்காக வேண்டி தயாராகிறார்கள். இப்பொழுதுதான் அந்த போருக்காக வரக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 10,000 பேர். 10,000 பேரும் அந்த அகல் யுத்தத்திற்காக வேண்டி வருகிறார்கள். அந்த யுத்தத்திலே பெருமானாரையும் அவர்களுடைய குழுவையும் அழிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரோடு மதீனாவிற்கு அருகில் இருந்த, மதீனாவிற்கு அருகில் ஒப்பந்தம் செய்திருந்த, இதுதான் கவனிக்கிறோம், யூதர்களுடைய ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் நம்ப முடியாது. இன்றைக்கும் பலஸ்தீன் விஷயத்திலே ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். எப்போதும் அவர்களுடைய ஒப்பந்தத்தை நம்ப முடியாது.
அவர்கள் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அன்றைக்கு மதீனா நகரத்திலே அல்லாஹுடைய தூதரிடத்திலே செய்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய தூதரிடத்திலே செய்திருந்த அந்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பனு குரைலாக்கள் போய் அவர்களிடத்திலே பேசி, ஒப்பந்தத்தை கைவிடுங்கள், எங்களோடு போர்க்களத்திலே இணைந்து கொள்ளுங்கள், மதீனாவை நாமே ஆளலாம் என்று ஆசை வார்த்தையை கூறுகிறார்கள். இந்த சூழலில் தான் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தை சந்திக்கிறார்கள். போர்க்களத்திலே எதிரிகளை சந்திக்கிறார்கள். அந்த போர்க்களத்திற்காக தோண்டப்பட்ட குழி இருக்குதே, அது எதிரிகள் உள்ளே பாய்ந்து வராமல் அவர்களுடைய காலாட்படையான ஒட்டகங்கள், குதிரைகள் போன்றவை அதிலே இறங்கி வர முடியாத அளவிற்கு மிக அகலமான குழி. அல்லாஹுடைய தூதர் தங்களையும் தங்களுடைய தோழர்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த ஏற்பாடை செய்திருந்தார்கள். அதோடு கூடுதலாக ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரிடத்திலே சிலர் வந்து அனுமதி வாங்கினார்கள். அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க ஆள் இல்லை, நான் போக வேண்டும். யாரெல்லாம் அப்படி அனுமதி வாங்கினார்கள் தெரியுமா? அதிலே 99% அல்லாஹுடைய தூதருக்கு தெளிவாக தெரியும் இவர்கள் எல்லாம் முனாஃபிக்குகள் என்று. அந்த முனாஃபிக்குகள் வந்து அனுமதி வாங்கினார்கள், எப்படியாவது வீட்டுக்கு சென்று விட வேண்டும், போரிலே பங்கெடுக்க முடியாது என்று. போர்க்களம் ஆரம்பமாகிறது. மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறார்கள் எதிரிகள். 10,000 பேரும் சிதறி ஓடினார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் கிராமத்திற்கு சென்று தஞ்சமடைந்து கொண்டார்கள். வெறும் 3000 முஸ்லிம்களை எதிர்ப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த வரலாற்றை தழுவி பேசக்கூடிய இறைவசனம் தான் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய இறைவசனம் அல் அஹ்ஸாப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 9, 10வது வசனம். தொடர்ந்து அடுத்தடுத்த வசனங்களும் அதை குறித்து பேசுகின்றன. இந்த 9, 10 அல்லாஹ் தெளிவாக இந்த வரலாற்றை சுருக்கி சொல்லித் தருகின்றான். ஈமான் கொண்டவர்களே, உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் அருளிய நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். இது ஜாஅத்துக்கும் ஜுனூதுன், படைகள் உங்களிடத்திலே வந்த நேரத்தில், ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன், அல்லாஹ் எப்படி அவர்களை தோல்வியடைய செய்தான் தெரியுமா? நீங்களோ பலகீனமாக வெறும் 3000 பேர் தான் இருந்தீர்கள். அவர்களை எதிர்கொள்வதற்குண்டான எந்த சூழலும் இருக்கவில்லை. நீங்களோ உங்களிடத்திலே இருந்த ஒப்பந்தம் செய்திருந்த யூதர்கள் கூட உங்களை காலை வாரிவிட்ட சூழ்நிலை. அல்லாஹ் தான் உதவி செய்தான். எப்படி உதவி செய்தான் என்றால், குளிர் காற்றை அல்லாஹ் அனுப்பினான். ஏற்கனவே குளிர், அதற்கு மேலும் குளிர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காற்றை அல்லாஹ் அனுப்பினான். அவர்கள் நெருப்பு மூட்ட நினைத்தால் கூட எதிரிகளால் நெருப்பு மூட்ட முடியாது, அந்த அளவிற்கு குளிர் காற்றை அல்லாஹ் அனுப்பினான். ஜுனூதன், இன்னும் படைகளையும் அனுப்பினான். லம் தரௌஹா, அவர்கள் பார்க்கக்கூடிய நிலையில் அந்த படைகள் இல்லை, அது வானவர்களுடைய படைகள், அல்லாஹ் அனுப்பிய படைகள் இந்த அஹ்ஸாபுடைய யுத்தத்திற்காக வேண்டி. வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா, நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். இது ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், உங்களை மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் எதிரிகள் உங்களிடத்தில் வந்ததையும், இது ஜாகத்தில் அபுசாரு, உங்களுடைய பார்வைகள் எல்லாம் நிலைகுலுத்தி நின்றதையும், வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர, உங்களுடைய இதயங்கள் தொண்டை குழியை அடைத்து நின்றதையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். வததுன்னூன பில்லாஹி ஸுனூனா என்று அல்லாஹ் சொல்கின்றான். உங்களிலே சிலர் அவர்கள் அல்லாஹுவை குறித்து பல்வேறு வகையிலே நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இதை குறித்து முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், சிலர் பல்வேறு வகையில் அல்லாஹுவை குறித்து பலவாறாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் ஏன் சொல்றான் தெரியுமா? யார சொல்றான் தெரியுமா? முனாஃபிக்குகளை சொல்கின்றான். இதிலே முஸ்லிம்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள் என்று அவர்கள் எண்ணினார்கள். முஸ்லிம்கள் இதோடு அழிந்து போய்விட்டார்கள் என்று அந்த முனாஃபிக்குகள் எண்ணினார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்கின்றான். மிகப்பெரிய வரலாறு. இதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யார் துரோகம் இழைத்தார்களோ அந்த யூதர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு தண்டனையை கொடுத்தார்கள். இன்றைக்கும் சமூகத்திலே பேசுபொருளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தண்டனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்குவதற்கு அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்தான். அப்படி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இதுதான் இந்த தொடரினுடைய சுருக்கமான செய்திகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.